கோகுலாஷ்டமிக்காக சொல்லுங்கள் சுவாமி.
ஆ
கோகுலாஷ்டமி முன்னிட்டு நவநீத கிருஷ்ணரை பற்றி சொல்லுங்கள். திட்டை நவநீத கிருஷ்ணரை பற்றி.
இங்கே வந்து பாஞ்சராத்ர ஜெயந்தி தான். பாஞ்ச அடுத்த மாதம் தான் எங்களுக்கு.
சரிங்க.
இது வந்து வ- திருப்பதி, ஸ்ரீரங்கம் இதை முன்னிட்டு தான் அதை பின்பற்றி தான் இங்கே பண்ணுவாங்க.
ஆ. சரிங்க.
இது பாஞ்சராத்ர ஆகமப்படி பண்ணுறது.
ஆ.
ரெண்டாவது வந்து கிருஷ்ணசாமியில் ஆஞ்சநேயர் இருக்கிறது விசேஷம்.
ஆ.
வேற எங்கேயும் இருக்காது. இந்த ஊரில் தான் அது அமைப்பு.
ஆ.
அதே மாதிரியா இங்கே வந்து தசாவதாரத்தில் அஞ்சு அவதாரம் இருக்குது.
ஆ.
ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் எல்லாமே இருக்குங்க.
ஆ. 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 ஆ.
அதே மாதிரி அஞ்சு லக்ஷ்மி.
ஆ.
அஞ்சு லக்ஷ்மினா எப்படின்னா ஐக்கிர லக்ஷ்மி, ஐக்கிரவர், லக்ஷ்மி வராகன், லக்ஷ்மி நரசிம்மர், மகாலட்சுமி வெளியில் ஆண்டாள் இவாளோட சேர்ந்து வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு மட்டை தேங்காய் கட்டுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
பிரார்த்தனை முடிஞ்ச உடனே வந்து திருமணம் பண்ணிவிட்டு அவள் மாலை மாற்றிக்கணும். குழந்தை இல்லாத வாழ்க்கையில் பத்தொம்பது வருஷமாக குழந்தை இல்லாத வாழ்க்கை இங்கே வந்து குழந்தை பிறந்திருக்கு.
ஆ.
இரட்டையாக ஒரு ரெட்டை குழந்தை முக்கால்வாசி நான் எனக்கு தெரிஞ்சவரையில் ரெட்டை குழந்தை எல்லாருக்கும் பிறந்திருக்கு.
ஆ. ஆ. ஆ.
இதனால குழந்தை இல்லாததுல எதுவும் உடனே போட்டோம். கிருஷ்ணாசனில் ஆஞ்சநேயர் இருக்கிறதுனால பிரார்த்தனை பண்ணிட்டு தேங்காய் கட்டுவாங்க.
ஆ.
ரெண்டாவது வந்து ராமர், இவர் வந்து அயோத்தியை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருப்பார் ஆஞ்சநேயர்.
ஆ.
ராமர் வந்து இலங்கையை பார்த்துட்டு இருக்கா அமைப்பு.
ஆ.
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இங்கே.
ஆ.
அதேமாதிரி பின்பக்கம் பார்த்தீங்கன்னா குளம், புஷ்கரணி இருக்குது.
ம்.
அதேமாதிரி இரநூறு வருஷத்து ஆலமரம்.
ம்.
கோபுரத்துலங்கெல்லாம் இந்த புடவையெல்லாம் எடுத்து மரத்தில் தொங்க விடுற மாதிரி அந்த அமைப்பு இங்கே இருக்கும்.
ம். ம்.
எங்கே வேணாலும் பார்க்க முடியாது. இந்த அமைப்பு இந்த கோயிலில் கிருஷ்ண சன்னிதியில் இங்கே பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப விசேஷமான இது. எப்படியேப்பட்ட தடங்கலான காரியத்தை கூட முடிச்சு கொடுத்துருவார். சொன்ன டயத்தில் அவர் என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். அதை நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அங்கே பண்ணிக்க வேண்டியது.
ம்.
காரியம் ஆனவுடனே இங்கே வந்து அபிஷேகம் பண்ணணும்.
சரிங்க சுவாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
Shan Views நேயர்களுக்காக ரொம்ப சந்தோஷம். கோகுலாஷ்டமி பற்றி சொன்னீங்க. கோகுலாஷ்டமி அது மட்டும் இன்னொரு டைம் சொல்லிவிடுங்க எங்களுக்கு. கோகுல தெளிவுபடுத்திடுங்க, அவ்வளோதான்.
அதாவது இந்த கோயில் வந்து பாஞ்சராத்ர ஆகமப்படி பண்ணுறது.
ஆ.
அதனால் ஆவணி மாதம் வரும்போது தான் அந்த கிருஷ்ண ஜெயந்தி எங்களுக்கு எங்களுக்கு அது பிச்சத்தில் தான் பண்ணுவோம். இந்த கோயிலை பொறுத்தவரைக்கும் திருப்பதி இதெல்லாம் பிச்சத்தில் நடக்கும்.
ஆ. ஆ.
புல் நட்சத்திரம் இருக்கா மறுநாள் பிச்சம் இருக்கும், அன்றைக்கி தான் இது பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
மண்டபடியாக இருந்தாலும் புறப்பாடு, அதே மாதிரியே புறப்பாடு ஆவணி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி புறப்பாடு, புரட்டாசி மாதம் அம்பு போடுறது, குதிரை வாகனத்தில் புறப்பாடு போடுறது, அதே மாதிரியே ஐயா இது பௌத்திர உற்சவம்லாம் நடக்கிறது. இங்கே எல்லா உற்சவங்களும் எல்லா இதுவும் குறையா இல்லாமல் எல்லாம் நடந்துகிட்ருக்கு.
ம். ம்.
விசேஷமான இது வைகுண்ட ஏகாதசி புறப்பாடு, பங்குனி உத்திர கருட சேவை. இதை தவிர ஆடி மாதம் ரோகிணி அன்னைக்கு இரநூறு பேர் வந்து சகஸ்ரநாமம் வாசிப்பாங்க.
ம்.
வேறு அன்னதானம் என்னதானம் எல்லாமே அன்றைக்கி நடக்கும். ரொம்ப விசேஷமானது.
சுவாமி பேருங்க?
என் பேர் விஜயராகவன் பேர். ரமேஷ்னு கூப்பிடுவாங்க.
ஆ சரி.
விஜயராகவன் பேர்.
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷம். நேயர்களுக்கு உங்கள் ஆசீர்வாதம் எல்லாமே இருக்கட்டும். சந்தோஷம் சாமி, ரொம்ப நன்றி சாமி.